Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டாய் மாடல் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. டாய் மாடல்னால் ஜேசிபி மற்றும் Harvester, டியூட்ஸ் ஃபேர், ஸ்வராஜ் இந்த வண்டியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா டாய் மாடலில் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரிஜினல் டாய் மாடல் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. முதலாவதாக பார்க்குறது வந்து ஜேசிபிங்க. ஜேசிபி இதனுடைய விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து இந்த ஜேசிபிக்கு வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஹார்வெஸ்டருங்க. இந்த ஹார்வெஸ்டருடைய விலை இரண்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ஹார்வெஸ்டருக்கு. மூன்றாவதாக பார்க்குறது வந்து டியூட்ஸ் ஃபேரில் எண்பது four wheel driving model toy model தாங்க. இதனுடைய விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்காவதாக பார்க்குறது வந்து ஸ்வராஜுடைய எயிட் டபுள் ஃபைவ் எஃப்இ தாங்க. இதனுடைய விலை தொள்ளாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. தொள்ளாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு ஒரிஜினல் டாய் மாடலில் எந்த ஜேசிபி அல்லது Harvester இல்லை டிராக்டர் உங்களுக்கு எந்த டாய் மாடல் வந்து தேவைப்படுதோ பார்த்துட்டு நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் விற்பனை செய்ய சேனலோடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.